கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சர்வதேச விமான நிலையம் அமைப்பதற்கு நிலம் கையகப்படுத்துவது தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதற்கு அப்பகுதி விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஓசூர் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்படும் என கடந்த 2022ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து விமான நிலையம் அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்வது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வந்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக ஓசூர் அருகே உள்ள பலவனப்பள்ளி, முத்தாலி, அடவனப்பள்ளி, தாசப்பள்ளி உள்ளிட்ட 11 கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்கள் சுமார் 2980 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு விமான நிலையம் அமைப்பதற்கான வரைவு திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகின. இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் இந்த நடவடிக்கைக்கு அப்பகுதி விவசாயிகளிடையே கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் நந்திமங்கலம் கிராமத்தில் விவசாயிகள் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது விவசாயிகள் தரப்பில் விமான நிலையம் அமைப்பதற்கு தங்களின் விளைநிலங்களை விட்டுத்தர மாட்டோம் என்றும் எங்களுக்கு விமான நிலையம் தேவையில்லை என்றும் ஒருமித்த குரலில் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
ஓசூர் பகுதியிலே விவசாய நிலங்களை கையகப்படுத்தி ஒரு புதிய விமான நிலையம் அமைக்க வேண்டும் என்று மாநில அரசாங்கம் முற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பகுதியில் வாழக்கூடிய ஆயிரக்கணக்கான விவசாயிகளுடைய கோரிக்கை, பொதுமக்கள் கோரிக்கை, அனைத்து அரசியல் இயக்கங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், ஒரு விவசாய நிலம் கூட எடுக்காமல் நீங்கள் இங்கே விவசாயத்தை செய்வதற்கு வழிகோல வேண்டும், இந்த பகுதியிலே விமான நிலையம் வரக்கூடாது என்ற ஒரே கோரிக்கையை வைத்து இந்த மக்கள் மத்தியிலே இன்றைக்கு நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். அதற்காக இங்கிருக்கின்ற நிலங்களை மாநில அரசாங்கம் டிட்கோவின் மூலமாக கையகப்படுத்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். ஒரு ஏக்கர் நிலம் கூட இந்த பகுதியிலே இங்கே வரக்கூடிய விமான நிலையம் என்ற பெயருக்கு எடுக்கக்கூடாது. அது தவறினால் இந்த அரசாங்கத்திற்கு விவசாய சங்கங்களும் விவசாய பொதுமக்களும் அரசியல் இயக்கங்கள் அத்தனை பேருமே எதிர்க்கின்ற ஒரு மிகப்பெரிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இங்கே மாவட்ட ஆட்சியர் முருகன் அவர்களுடைய முன்னிலையிலே விரைவிலேயே தமிழக அரசாங்கம் அந்த கொள்கையை விடுகின்ற அளவிற்கு, தமிழகமே எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு விவசாய போராட்டத்தை நாங்கள் நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். இங்கே அரசியல் பேசுவதில்லை. விவசாயம் பாதுகாக்கப்பட வேண்டும், விவசாய நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை இங்கே தெளிவாக தெரிவித்திருக்கின்றோம்.